உன்னை பற்றி சொல்லிட்டாங்க. அம்பேத்கரும் பெரியாரும் யார் ஏற்றுக்கலையோ அவன் எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் ஏற்றுக்காதன்னு இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அப்படின்னா உன்னையெல்லாம் கணக்கு வச்சு.
ஆயிரம் ஆண்டு அடிமை விலகி உடைத்தெறிந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும், சாதி மதம் எனும் சாதி மதம் எனும் சாக்கடை மீட்டெடுத்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுக்கும், இஸ்லாமியர்களின் எழுச்சிக்காக இந்த மண்ணில் உயிர் நீத்த புனித பகலை பயணப்பாளர்களுக்கும் எனது புரட்சிகர வீரவணக்கங்களை செலுத்திக் கொண்டு, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தோழமைகளுக்கும் தமிழக மக்கள் கட்சி.
நெல்லை மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜமால் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். எங்களின் அன்பிற்கினிய சகோதரர் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களின் எழுச்சி உரை.
அதற்கு முன்னாடி நீலா ராஜராஜ சோழன், நீ பெரிய ஆண்ட சாதின்னு சொல்லி நானும் இதே வரிசையில போனவன் தான். அது வரலாறு நம்ம பேச வேணாம், அது யாரும் இருந்துட்டு போவாங்க. இன்னைக்கு நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் உணர்ந்து தான் இந்த மேடையில இவங்களோட நான் நிக்கிறேன். அப்படிதான் தொடர்ந்து தொடர்ந்து நீங்க நல்லா கவனிங்க, தொடர்ந்து இந்த களத்துல நிற்கும் போது குடியாத்தத்துல சமீபமா ஒரு ஒரு கூட்டத்துல பேசினேன். அண்ணன் வெண்மணி அவர்களும் நானும் வன்னியரசு அவர்களும் கலந்துக்கிட்டோம். அவனுக்கு என்ன கோபமோ தெரியல, உங்களோட சேர்ந்ததுனால அதை செஞ்சானான்னு தெரியல, இல்ல இவன் தான் நம்மளுக்கு எதிரின்னு நினைச்சானான்னு தெரியல, என் வண்டியில வந்து தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். என் வண்டியில வந்து ஒரு கல்லை வச்சு தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். நான் என்ன சொல்றேன், இந்த காவல்துறை என்னை கேட்பாங்க, என்னென்ன இது யாரெல்லாம் இதை செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆய்க்குடியிலே தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக ஒடுக்கப்பட்ட அனைத்து நிலை மக்களுக்காகவும் தன்னுடைய வாழ்நாளை எல்லாம் போராடி நான் இப்படிதான் சாவேன், இப்படிதான் என்னோட சாவு இருக்கும் என்று சொல்லி தன்னுடைய இறப்புக்கே முன்னுரை எழுதிய இந்தியாவினுடைய ஒப்பற்ற தலைவர் அல்ஹாஜி பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தலே சிறப்புரையாற்ற தலைமை ஏற்று என்னையெல்லாம் தென் மாவட்டத்தில் உள்ள ஏதோ ஒரு பகுதியை ஒரு ஜாதிய களத்துல நின்ன ஒருத்தனை தமிழ் தேசியம்னா என்ன, வர்க்க பேத விடுதலைன்னா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு பயிற்சி வகுப்படுத்து என்னைய வழி நடத்துகின்ற அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களே, அதே போல தமிழ் தேசிய களத்திலே எங்களுக்கெல்லாம் ஆசானா இருந்து, அதாவது அதாவது சொல்லுவாங்க அந்த விடுதலை படத்துல சொல்ற மாதிரி வா, அதற்கு முன்னாடி நீலா ராஜராஜ சோழன் நீ பெரிய ஆண்ட சாதின்னு சொல்லி நானும் இதே வரிசையில போனவன். அது வரலாறு நம்ம பேச வேணாம், அது யாரு இருந்துட்டு போவாங்க. இன்னைக்கு நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நான் உணர்ந்து தான் இந்த மேடையில இவங்களோட நான் நிக்கிறேன். அப்படிதான் தொடர்ந்து தொடர்ந்து நீங்க நல்லா கவனிங்க, தொடர்ந்து இந்த களத்துல நிற்கும் போது குடியாத்தத்துல சமீபமா ஒரு ஒரு கூட்டத்துல பேசினேன். அண்ணன் வெண்மணி அவர்களும் நானும் வன்னியரசு அவர்களும் கலந்துக்கிட்டோம். அவனுக்கு என்ன கோபமோ தெரியல, உங்களோட சேர்ந்ததுனால அதை செஞ்சானான்னு தெரியல, இல்ல இவன் தான் நம்மளுக்கு எதிரின்னு நினைச்சானான்னு தெரியல, என் வண்டியில வந்து தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். என் வண்டியில வந்து ஒரு கல்லை வச்சு தாமரைப்பூ வரைஞ்சி வச்சான். நான் என்ன சொல்றேன், இந்த காவல்துறை என்னை கேட்பாங்க, என்னென்ன இது யாரெல்லாம் இதை செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. யார் செஞ்சாலும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
சமூக நீதி தளத்தில் சாதி மதங்களை கடந்து மக்கள் சமூகத்தினுடைய அமைதி நல்வாழ்வு ஒன்றே கனவென்று தன் வாழ்நாள்
இந்த நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடக்கும். இப்ப நம்ம எல்லா தலைவர்களும் இங்க இருந்தாங்க. எல்லா சாதி இயக்கங்களின் தலைவர்களாகவும் தமிழ் தேசிய இயக்கத்தின் தலைவர்களாகவும் திராவிட இயக்க
கொண்டு வந்து நம்மை கடுமைப்படுத்துகிறார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டிலே தான் மாட்டிறைச்சியோ விரும்புகிற இறைச்சியை உண்ணுகிற உரிமையை யாரும் தடுக்க முடியாமல் இருந்தது. கோவையில தெருவோரங்களில ஒரு இஸ்லாமிய சகோதரி மாட்டு இறைச்சியை உணவு கடை நடத்தி வணிகம் செய்தால் உடனடியாக பாஜக காரர்கள் அங்கிருக்கிற ஆர் எஸ் எஸ் காரர்கள் போய் இந்த தெருவிலே மாட்டிறைச்சி விற்கக்கூடாது, பீஃப் பிரியாணி விற்கக்கூடாது என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே R S S R S S பாஜக இந்துத்துவ அமைப்புகள் வேகமாக
கொண்ட ஒருவர் இது நாள் வரையில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருக்கிறாரே என்று நான் கவலைப்பட்டது உண்டு. காரணம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து நாம் இந்த போற்றுகின்ற, புகழஞ்சலி செலுத்துகின்ற, செம்மார்ந்த வீர வணக்கம் செலுத்துகின்ற பழனிபாபா அவர்களோடு கரம் பிடித்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்த காலம்.
அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த போதும் சரி, பழனிபாபா அவர்களை ஆதரித்த போதும் கட்சியின் தலைவர் என்னுடைய பெரும் மதிப்பிற்கும் அன்புக்கும் கூறிய அருமை நண்பர் கே எம் ஷரீப் அவர்களே, கூட்டத்தில் மிக சுருக்கமாக பேசி எனக்கான வாய்ப்பை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், நம்முடைய கொங்கு இளைஞர் பேரவையின் நிறுவனர் அருமை சகோதரர் அண்ணன் தனியரசு அவர்களே, நிகழ்ச்சியில் தன் கருத்துக்களை மிக ஆணித்தரமாக எடுத்து வைத்து அமர்ந்திருக்கின்ற கொண்ட ஒருவர் இது நாள் வரையில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருக்கிறாரே என்று நான் கவலைப்பட்டது உண்டு. காரணம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து நாம் இந்த போற்றுகின்ற புகழஞ்சலி செலுத்துகின்ற செம்மார்ந்த வீர வணக்கம் செலுத்துகின்ற பழனிபாபா அவர்களோடு கரம் பிடித்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்த காலம். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த போதும் சரி, பழனிபாபா அவர்களை ஆதரித்த போதும்.
இந்த நிகழ்விலே தான் அவரை நான் கடைசியாக பார்த்தேன். இந்த நிகழ்விலே அவரை உட்கார வைத்துவிட்டு இந்த இடத்திலே ஒரு பிரம்மாண்டமான போர்டிங்கை வைத்திருந்தேன். அது என்னவென்றால் எங்கள் வழிகாட்டி பெரியார் என்று இந்த இடத்திலே வைத்திருந்தேன். எனக்கு அதிலே எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு வரையும் என்னுடைய வழிகாட்டி பெரியார் தான். அதிலே யாரும் எதை சொல்வார்களோ என்பதற்காக நான் பயப்படுபவன் அல்ல. இந்த ஹோர்டிங்கை, இந்த போர்டை பார்த்தவுடன் அன்றைக்கு ஓடியவர்தான். அதற்கு பின்னாலே அவர் என்னை பார்க்கவே இல்லை. அவர் பெயர் மரியாதைக்குரிய சீமான். தமிழ் சமூகத்தின் நாங்களெல்லாம் நம்பிக்கை என்று நம்பிதான் அவரை இங்கே கொண்டு வந்து உட்கார வைத்தோம். அவர் சங்பரிவார் அமைப்புகளின் நம்பிக்கையாக மாறுவார் என்று அன்றைக்கு எங்களுக்கு தெரியாது. எனவே அப்படி ஒரு மகத்தான மோசடி பேர்வழியை அறிமுகப்படுத்தியதற்காக முதலிலே வருத்தத்தை, மன்னிப்பை உங்களிடத்திலே நான் கோருகிறேன். ஏனென்றால் அன்றைக்கு அவரும் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருந்தார், அதேபோல் நாங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு வஞ்சம் வைத்தது போல பெரியாரை பார்த்தவுடன் அன்றைக்கு ஓடியவர்தான் இன்றைக்கு வரை பெரியார் பெயரை சொன்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய இறுதி ஓட்டம் இப்பொழுது கமலாலயத்திலே போய் நிற்கிறது. அதற்காக சீமான் அவர்களே நாங்கள் வருத்தப்படுகிறோம். தமிழ் தேசியம் என்றால் என்ன, ஒண்டிக் கொண்டி வாருங்கள், பேசிக்கொள்ளலாம் என்று சீமான் அழைப்பு விடுக்கிறார். நீங்கள் வீரமணி அவர்களே, ஆசிரியர் வீரமணி அவர்களே, சீமானுடைய அழைப்புக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம்.
நான் திருமுருகன் காந்தியை கூட நீங்கள் பதில் சொல்லாதீர்கள் என நான் சொல்லுகிறேன். வேல்முருகன் சகோதரர் அவர்களுக்கு தெரியும், இவர் அவரை ரத்தம் என்பார், அவர் இவரை ரத்தம் என்றார் என்பார். அப்படிதான் கூப்பிடுவாங்க ரெண்டு பேரும். சீமான் கொஞ்ச காலம் உயிர் வாழ்ந்ததற்கே முக்கிய காரணம் இந்த வேல்முருகன். இவர் சோறு போடலைன்னா, இவர் காசு கொடுக்கலைன்னா சீமான் கிடையாது. அது நான் அவரை வச்சுக்கிட்டே சொல்கிறேன். அவர் மறுத்தாலும் சரி, இல்லை வந்து அதை பற்றி பேசாமல் இருந்தாலும் சரி, அப்படியெல்லாம் சீமானை வளர்த்து விட்ட வழியில் அவரும் ஒருவர். இன்றைக்கு ஈழ பிரச்சனையில சீமான் பேசுகிறார். ஏன் எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைக்கிற அரசியல் கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை அன்றைக்கு சீமான் செய்யவில்லை? நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அன்றைக்கு வேல்முருகன் அவர்கள் அழைத்தார் அவரை.
கொண்ட ஒருவர் இது நாள் வரையில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றாமல் இருக்கிறாரே என்று நான் கவலைப்பட்டது உண்டு. காரணம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து நாம் இந்த போற்றுகின்ற புகழஞ்சலி செலுத்துகின்ற செம்மார்ந்த வீர வணக்கம் செலுத்துகின்ற பழனிபாபா அவர்களோடு கரம் பிடித்து பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்த காலம். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த போதும் சரி, பழனிபாபா அவர்களை ஆதரித்த போதும்.